அமெரிக்காவில் வீடொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் இந்திய மாணவர் ஒருவர் மரணித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் அல்பானி நகரில் வசித்து வந்த தெலுங்கானாவை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது சகஜா ரெட்டி உடுமலா என்ற மாணவியே இவ்வாறு மரணித்துள்ளார். கடந்த நான்காம் திகதி வீட்டில் தனது அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது தீ பற்றியது. வீட்டில் தீ பரவியது குறித்து தகவல் அறிந்து தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு சென்றனர். பலத்த காயமடைந்த அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி அவர் மரணித்துள்ளார். சஹஜா மூன்று ஆண்டுகளுக்கு முன் சைபர் செக்யூரிட்டியில் முதுகலை பட்டம் பெற அமெரிக்கா சென்றார். சில மாதங்களுக்கு முன்புதான் வேலைக்கு சேர்ந்தார். அவரது தந்தை ஒரு தகவல் தொழில்நுட்ப நிபுணர் மற்றும் அவரது தாய் ஒரு ஆசிரியர் என தெரிவிக்கப்படுகின்றது. அல்பானியில் ஏற்பட்ட தீ விபத்தில் மரணித்த உடுமலாவின் அகால மறைவால் மிகவும் வருத்தமடைந்துள்ளோம் என நியூயார்க்கில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இந்த கடினமான நேரத்தில் அவரது குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவிக்கின்றோம். மேலும் உடுமலாவின் குடும்பத்தினரோடு தொடர்பில் இருக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கி வருகின்றோம் என தூதரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.